Happy Pongal!
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, எனக்கு ஒரே ஒரு உதவி சின்ன பொண்ணு, ப்ளீஸ் சின்ன பொண்ணு. வாழ்நாள் ஃபுல்லா உன்னை மறக்கவே மாட்டேன். என் மாமியார் என் வீட்டில் வந்து உட்காந்துன்னு அது பண்ணி இது பண்ணு என் உயிரை போட்டு எடுக்குது சின்ன பொண்ணு. தயவு செஞ்சு அது மண்டையை மட்டும் உடைச்சிரு சின்ன பொண்ணு, உனக்கு புண்ணியமா போ, ப்ளீஸ் சின்ன பொண்ணு. நானா போய் உடைச்சேன்னு வச்சுக்கேன், இது வேணும் தாண்டி பண்ணேன்னு கண்டுபிடிச்சிருவா சின்ன பொண்ணு, ப்ளீஸ்.
ஏ நாலு முடி, மரியாதை கண்ணை கொட்டி விட்டு வேலையை பாரு சொல்லிட்டு திரும்பி உன் மண்டையை பொழந்துருவோம் பாத்துக்கோ. என்ன நேக்கா கொலைகேஸ்ல உள்ள அனுப்பலன்னு பாக்குறியா? ஆளி மூஞ்சியும் பாரு.
சின்ன பொண்ணு, அந்த மாமியார் மண்டையை கூட உடைக்கவே வேணாம். கொஞ்ச நாள்ல அதே மண்டையை போட்டுரும். அதோ நிக்கிற பாரு அந்த கீதா, அவளை பார்த்தாலே எனக்கு வாய் வயிறுலாம் எரியுது. அவளை மட்டும் ஒரு போடு போடு சின்ன பொண்ணு, அப்பதான் என் மனசே நிம்மதியாகும்.
ஏ இழுவ வந்தோன்னு வச்சுக்கயேன், நீயும் இந்த நாலு முடிக்கு சேர்ந்து நான் அவ்வளவு மாதிரியே பண்ற. ஏன் நீங்க பேசி தீர்த்துக்க வேண்டியதுதான் அதெல்லாம். ஆளையும் மூஞ்சி பாரு. சே, உங்க கூட எவ்வளவு நாள் சேர்ந்தேன், இதெல்லாம் நினைச்சாலே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. ச்சே, நீங்க அப்படி இப்படி பொறுக்கி தின்னா கூட இந்த மாதிரி ஆளை அடிக்கிறது உடைக்கிறது அப்படிலாம் இருக்க மாட்டீங்க. எதா இருந்தாலும் நேருக்கு நேரா பிரச்சனையை நின்று பேசுவீங்கன்னு நினைச்சேன். இவ்வளோ குழத்தனமா இப்படி அடிச்சு மொண்டையை உடைக்கிற அளவுக்கு யோசிப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. இனிமே என்கிட்ட பேசுறவளை வச்சுக்காதீங்க.
நீ நல்லா இல்லாம இருந்துட்டு போமா. உனக்கு கண்ணை நல்லா தெரியற மாதிரி கட்டலாம், ஜெயிக்க வைக்கலாம் நினைச்சேன். ஓவரா பேசுற, உனக்கு ஒரு
உங்க ரெண்டு பேருக்கும் நான் இன்னைக்கு சொல்றதுதான், எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசிதான் தீக்கணும். இந்த மாதிரி அடி தடின்னு இறங்கக்கூடாது, புரிஞ்சுதா?
என்னமோ போ சின்ன பொண்ணு, என்னால முடியலன்னு தானே உன்கிட்ட ஒரு உதவி கேட்டேன், ஓவரா பண்ற. எத்தே எத்தே நில்லுங்க, ஒழுங்கா கட்டிருக்காங்களா இல்லையான்னு பார்க்க தேவையில்லையா? நீங்க கூட்டாளிங்க, அப்படியே உங்களுக்குள்ளவே மாட்டி கட்டி நீங்க ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு இதுல வின் பண்ணிடலான்னு பாக்குறீங்களா? இது எத்தனை சொல்லுங்க?
அது 24.
எத்தே கையில 10 விரல் தான் அத்தே இருக்கு. சரி சரி போங்க. சின்ன பொண்ணு அடி, சின்ன பொண்ணு அடி. எத்தே அடிங்க. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, இன்னும் கொஞ்சம் தான். அடிச்சிரு சின்ன பொண்ணு, அடிச்சிரு. நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? சின்ன பொண்ணு ஒரே போடு போடு. அடிச்சு கிழிச்சிட்டாலும் இவளை வீட்டுல பிள்ளைக்கு சோறு விட்டு சொன்னாலே சோத்தை எடுத்துட்டு போய் மூக்குல விட்டுவா. இவ போனை பாத்துக்கின்னு இங்க வந்து அது கண்ணை கட்டி விட்டாலும் அடிச்சு கிழிச்சிட்டு தான் இவ மறு வேலை பாப்பா. சின்ன பொண்ணு அடி.
அடிக்க அடிக்க.
ஐயோ, மண்டைய உடைச்சிட்டாளே.
ஐயோ
ஐயோ அக்கா, என்னாச்சு? இதுக்கு மேல என்ன ஆகணும்? இது என்ன பிளான் பண்ணி என்னை இங்க கூட்டிட்டு வந்து எதை கடிக்க வச்சு என் மண்டை உடைச்சிட்டா. வீட்ல ஒண்ணும் பண்ண முடியலன்னு இங்க கூட்டிட்டு வந்து என் மண்டை உடைச்சிட்டியாடி. வீட்டுக்கு வாடி, நீ எப்படி வர நான் பாத்துறேன்.
ஐயோ எத்தே, நான் தெரியாம பண்ணிட்டேன் தே. சத்தியமான வேணும்னே பண்ணல தே, நான் பானையை தான் தே உடைச்சேன். ஏத்தே உங்க காலையில விழுந்து நான் மன்னிப்பு கேட்கறதே, சத்தியமான வேணும்னே பண்ணல தே, என்ன நம்புங்க. ஏத்தே அப்படி உங்களை நிஜமாலேயே கொல்லணும்னு நினைச்சிருந்தா வீட்லயே தூங்க கொள்ள கல்லு தூக்கி போட்டு கொண்டு பாத்தி. அதுக்கு ஏத்தே நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே வரைக்கும் வரணும்? நீங்களே யோசிச்சு பாருங்க தே.
அடி பாவி, என் வீட்டு பக்கம் வந்துடாத நீ. வர்கீஸே, டேய் வர்கீஸே. சின்ன பொண்ணு கலக்கா போ. அப்பவே நீ உன் மாமியார் அடிக்க பிளான் வச்சிருக்கேன்னு சொல்லியிருந்தா நாங்க ஏன் கேட்டிருக்க போறோம்? அதுக்கு என்னென்னமோ பேசுதே. பயங்கரமான ஆக்டிங்கா இருக்கு. நான் கூட உனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன் சின்ன பொண்ணு. பெரிய ஆளா இருக்க.
வாய மூடு நாலுபடி, நான் நிஜமாலே தெரியாம தான் அடிச்சேன்.
சின்ன பொண்ணு, நான் யார்கிட்ட சொல்ல போறேன், நீ ஒண்ணும் பயப்படாத.
என்னன்னு ஒண்ணுமே நினைச்சியா? எத்தே எத்தே
பாத்தியா இல்ல, இந்த சின்ன பொண்ணு என்ன சாமர்த்தியமா நேக்கா அவங்க மாமியார் மடிய உடைச்சா. ஆமாக்கா, ஒரு நிமிஷம் சின்ன பொண்ணு நம்ம கிட்ட பேசந்த பார்த்து நானே மறந்து போயிட்டேன். தப்புதானோ நினைச்சு போட்டேன்க்கா. சின்ன பொண்ணு யாருக்கிட்டயும் சொல்லாமலே காரியத்தை சாதிச்சிட்டா. ஏய் இழுவ, நான் உன்கிட்ட மட்டும் ஒண்ணு சொல்லுவேன். ஏதோ பணம் 10,000 ரூபாய் தரவலாண்டி பரிசு. அதான் இந்த பானைக்குள்ள ஏதாவது இருக்குமா தெரியல. வா, நம்ம போய் அடிச்சு உடைப்போம். ஆமாக்கா, நான் கூட சின்ன பொண்ணு தான் ஜெயிப்பான்னு நினைச்சேன். அவருக்கு ஹைட்டுக்கு அடிச்சு உடைச்சிருவான்னு நினைச்சேன்க்கா. அட இழுவே, நீயே பார்த்தல, அவ அடிச்சு உடைச்சிருக்கலாம் இழுவே. அவங்க மாமியார் அடிக்கணும்னு அவ பிளான் பண்ணி தான் வந்திருப்பா போல. அதான் அவங்க மாமியார் அடிச்சிட்டான். எக்கா அடிங்க. இழுவ, உன்னை லூசா தானே கட்டி விட சொன்னேன், வேணே டைட்டா கட்டி விடுறியா? எங்க நான் பணத்தை ஜெயிச்சிருவானு உன்ன. எம்மா விளாடு, எம்மா விளாடு. ஏன்னா மக்களே அம்மா கிட்ட சொல்லி எங்க அடிக்கணும்? பைத்தியம் பைத்தியம், உன்னை பெத்ததுக்கு ரெண்டு மரக்க அரிசியை பிரிச்சிருந்தா கூட பொங்கி தின்னுருவேன். பேசாம அடுத்தால கேட்கறதுக்கு நம்மளே பாத்துருவோம்.
எக்கா நீங்க கண்ணை திறந்து பாத்துட்டுவ, அவ்வளவுதான்.
ஐயோ தம்பியோ, இல்லப்பா, நான் கண்ணே திறக்கவே இல்லப்பா.
எக்கா நீ கண்ணு திறந்து பாத்திவக்கா, அவ்வளவுதான் அவ்வளவுதான், அதெல்லாம் ஆட்டத்துக்கு செல்லாது.
ஏ இல்ல தம்பி. ஏம்மா நீ இத கண்ணு நவுத்தி பாத்தியம்மா? சியானா உன்னை யார் கேட்டாங்களா?
இப்ப கண்ணை திறந்துட்டீங்க, அவ்வளவுதான். அடுத்த ஆள்கிட்ட கொடுங்கக்கா.
என்னன்னு கல்லாட்ட ஆடுறானுவ.
ஏம்மா அடிமா, விட்டுறாத, அடி அடி, கொஞ்சம் தான் மேல தூக்கு. ஏடி இங்கனியா. எம்மா நேரத்தை அழிக்காத, விளையாடிட்டே இரு, அடிச்சிட்டே இருமா. ஏய் எங்கடி ஆப்படவே மாட்டுது. ஏய் ஜாலி ஜாலி ஜாலி, எம்மா நீ ஜெயிச்சிட்ட, எம்மா நம்ம ஜெயிச்சிட்டோம். ஏன் நெசந்தா சொல்லுவியா? ஆமாமா நெசந்தா சொல்லுவேன். நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம். அக்கா பாத்தீங்களா, நான்லாம் ஒன்றும் விளையாடவே இல்லக்கா, அதுக்குள்ள அவங்க அடிச்சிட்டாங்க. இல்ல எனக்கு முதல்ல தெரியும் அவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு. அக்கா என்ன சொல்றீங்க? ஆமா இல்ல பின்ன அந்த குடத்தை ஏத்தி ஏத்தி பிடிக்கிறான் பாத்தியா ஒரு பையன், அவன் ரொம்ப நேரமா சத்தியாலையும் சோனியும் பார்த்துட்டு இருந்தான். அதான் அந்த பையன் வேணும்னே அவ ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கான். ஐயோ ஐயோ அக்கா என்ன சொல்றீங்க? பின்ன என்னடி பின்ன, நானே ஊருக்குள்ள 2-3 வாட்டி இவனுங்களை பார்த்துருக்கேன் பாத்துக்க. சத்யா கிட்ட சோனி கிட்ட தான் நின்று சிரிச்சு சிரிச்சு பேசுவானுவ. இவனுங்களை பார்த்த உடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன் அவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு. சீச்சி அப்படிலாம் இருக்காதுக்கா, ராணி அக்கா அப்படிலாம் ஜெயிக்க மாட்டாவ. ஏ நான் ராணி அக்கா சொல்லலடி, அந்த பையனை தான் வேணும்னே பிளான் பண்ணி தான் அப்படி பண்ணியிருக்கானுவ. ஏன் நீ சொல்ல, சின்ன பொண்ணால அடிக்க முடியாதா, என்னால அடிக்க முடியாதா? அக்கா அப்படிலாம் ஊருக்குள்ள எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு தெரியாதீங்கக்கா, அவங்க அண்ணன் இன்ஸ்பெக்டரா இருக்காரு. ஏன் இன்ஸ்பெக்டரா இருந்தா அன்னைக்கு எனக்கு என்ன பயம்? நானும் அப்படிதான் பேசுவேன், நான் பார்த்தேன் நான் சொன்னேன். ஐயோ நம்ம வாயை வச்சு சும்மா இல்லாம நினைத்து சொல்லிட்டுமே, இந்த இழுவ பேரையே எல்லார்கிட்டயும் சொல்லிடுவாளா? என்னக்கா? ஆமாக்கா, அந்த பையன் கூட பாக்குற மாதிரி தான் இருக்கு. எங்க வீட்டுக்கார வீட்டை சொல்லி அவங்க அப்பாட்ட சொல்ல சொல்றேன். ஐயோ வேணாம் வேணாம் இழுவ, இப்பதான் அந்த பையனை கிட்டக்க பார்த்தேன். எனக்கு என்னமோ நம்ம சத்யா சோனியா இருக்காது, வேற யாரா பிள்ளைகளா இருக்குன்னு தோணுது. நாலு முடி. ஐயோ போச்சே போச்சே எல்லாம் போச்சே. எக்கா விடுங்க, இன்னும் எவ்வளோ போட்டி இருக்கு, அதுலலாம் பாத்துக்கலாம்க்கா. இல்ல இல்ல மனசே கேட்க மாட்டேது. ஏன்னா நியாயமா தோக்கடிச்சிருந்தா பரவாயில்ல, இப்படி கண்ணு தெரியுது அது தெரியுதுன்னு தோக்கடிச்சிட்டாங்க. நிஜமா உன்னை பார்க்கவே இல்லை இழுவே. எக்கா விடுங்கக்கா, உங்களை பத்தி எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் தெரியுமா? இது என்ன சொல்ல வர, என்ன சொல்ல வர இழுவே? ஐயோ எக்கா தப்பாலாம் சொல்லல, விடுங்க.
ஐஸ் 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 ஐஸ், பால் ஐஸ், குச்சி ஐஸ், கப் ஐஸ், சேமே ஐஸ், ஐஸ்மா ஐஸ் ஐஸ், வாங்க வாங்க வாங்க, ஐஸ்மா ஐஸ், போனா வராது, ice ice ice. Uma ice விக்குது, பிள்ளைகளுக்கு ஐஸ் வாங்க போறேன், உனக்கு வேணுமா?
ஐயோ ஏங்க எனக்கு வேணாங்க, எனக்கு சிலு சிலு காத்துல ஜுரம் அடிக்கிறாப்புல இருக்கு, எனக்கு வேணாம்.
மைனியோ உங்களுக்கு?
அட ஏன் செல்வா நீ வேற, நானே ரொம்ப கவலையா இருக்கேன். ஒரு குச்சி ஐஸும் ஒரு பால் ஐஸும் மட்டும் போதும்.
சரி மைனியோ. ஏனே ஐஸ் கொடுங்கண்ணே. சேமியா ஐஸ் இருக்கா? தம்பி ஒரே ஒரு சேமியா ஐஸ் தான்ப்பா இருக்கு. சரி கொடுங்க.
எக்கா அவருக்கு என் மேல கொல்ல பாசம்க்கா. சேமியா ஐஸ்னா எனக்கு உசுறு. எப்பயில இருந்தோ அவருக்கு கிட்ட சேமியா ஐஸ் வேணும் வேணும்னு கேட்டுட்டு இருந்தேன். இப்பெல்லாம் விற்கிறதே இல்லைக்கா. எவ்வளோ ஞாபகமா வாங்குறாரு பாத்தீங்களா, நான் வேணான்னு சொல்லியும். என்ன இழுவ, என்னென்னமோ சொன்னேன். ஒண்ணு மாதிரியே சேமியா ஐஸ் இன்னொருத்தவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் போல. ஏங்க
என்னம்மா
ஏங்க எனக்கு சேமியா ஐஸ் வேணும்.
என்னம்மா முன்னாடியே கேட்டிருக்கலாம்ல. நான் உன்னை கேட்டு தானே போனேன், நீ தானே வேணான்னு சொன்ன. ஒண்ணுதான் இருந்துச்சான், அது கீதா வாங்கிட்டா.
வாங்கிட்டாரா? நீங்க வாங்கி கொடுத்தீங்களா?
என்னம்மா பேசுற? பிள்ளைகளுக்கெல்லாம் வாங்கினேன், அவ எனக்கும் வேணும்னு சொன்னா அதான் வாங்கி கொடுத்தேன்.
அது எதுக்கு சேமியா ஐஸ் அவகிட்ட கொடுத்தீங்க?
உமா ஒரே மாதிரி ஐஸ் வாங்கி கொடுத்தாதான் பிள்ளைய அடிச்சுக்காதுங்க. அப்புறம் ஒரு பிள்ளைக்கு ஒண்ணு இது விடுவோம், பிள்ளைக்கு இது வாங்கி கொடுத்தா அடிச்சுக்காதுங்களா?
அந்த கதைலாம் எனக்கு தெரியாது. எனக்கு இப்ப அவ வச்சிருக்க ஐஸ் வேணும். என்னாச்சு கீதா, உனக்கு ஐஸ் வேணுமா?
அச்சோ இல்ல இல்ல, நீ ஆசைப்பட்டு கேட்ட, நீ சாப்பிடு. அவளுக்கு உடம்பு சரியில்லை, சும்மா கேக்குறா.
நான் சும்மாலாம் கேட்கல, குடு.
உமா அப்புறம் ஜுரம் அடிக்கும், கம்முன்னு இரு.
நான் ஜன்னி வச்சு செத்தாலும் பரவாயில்ல, தின்னுட்டு தான் சாவேன்.
சரி உமா, ஒண்ணுதான் இருக்கான், பேசாம ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாமா?
ஐயோ முடியல, ஆளுக்கு பாதியா.
ஏம்மா இப்ப என்ன போட்டின்னு எல்லாருக்கும் தெரியும்ல, பொருள்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்களாம்மா?
ஆ தெரியும் தெரியும்பா, எடுத்துட்டு வந்தாச்சு. ஏக்கா என்னக்கா எடுத்துன்னு வரணும்? ஏன் வசந்தி உனக்கு தெரியாதா? குடம் எடுத்துட்டு வர சொன்னாங்களே, இப்ப குடத்துல தண்ணி எடுக்கிற போட்டி. அட கடவுளே, அப்படியா? யாருமே என்கிட்ட சொல்லே இல்லையேக்கா, எனக்கு தெரியாதே. ஏய் இழுவ, நான் சொன்னேன் பாத்தியா அப்பே, இந்த பையன் ராணி அக்காக்கு முன்னாடியே எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்றான், ஜெயிக்க வைக்கிறான்னு. பாரு எப்படி குடம்லாம் எடுத்துட்டு வரணும்னு சொல்லி கொடுத்துருக்கான். நமக்குலாம் எங்கேயே சொன்னாங்களா யாராவது? ஐயோ அக்கா, நான்லாம் குடத்தை எடுத்துட்டு வந்திருக்கேனேக்கா. இந்த பையன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னானே. அட கடவுளே, அப்ப நான் தான் எல்லா போட்டிலையும் தோத்தேன்ற மன உளைச்சல் உட்காந்துனே, அதெல்லாம் இதை கவனிக்காம விட்டுட்டேன் போல. ஐயோ இப்ப என்ன பண்றது குடத்துக்கு?
எக்கா பேசாம ஒண்ணு பண்ணுவோம். லட்சுமி அக்கா வீடு இங்கன தானே இருக்கு. அவங்க வீட்டுல போய் குடம் கேட்டா தர போறாவ. நீங்க அவங்க வீட்டுல போய் கேட்டு வாங்கின்னு வந்துருங்கக்கா.
ஐயோ நாலு முடி, நான் குடத்தையே எடுத்துன்னு வரல, நீ எடுத்துன்னு வந்தியா? ஐயோ என் மாமியா கறி பண்ண அலப்பறையில நான் இதெல்லாம் மறந்து போயிட்டேனே. ஏ என்ன இப்ப என்னத்துக்கு பல்ல பல்ல காட்ட?
ஐயோ சின்ன பொண்ணு, இவ்வளோ நேரம் நான் மட்டும் தான் எடுத்துன்னு வரல, என்ன பண்ண என்ன பண்ணேன்னு அப்படியே யோசிச்சுன்னு கடந்தேன் பார்த்துக்க. இப்போ நீ எடுத்துன்னு வரல, பேசாம நம்ம ஒன்று பண்ணுவோம். லட்சுமி அக்காட்ட கேளு, வீடு பக்கம் தானே இருக்கு, ஆளுக்கு ஒரு குடம்னா கேளு. நம்மள கடிச்சா முழுங்க போறோம், விளையாடிட்டு திருப்பி கொடுத்துட போறோம். நீ கேட்டா தருவாவ கேளு.
லட்சுமி அக்கா, என்னக்கா நீங்க குடம்லாம் கொண்டு வந்துட்டீங்களா?
ஆ கொண்டாந்துருக்கேன் சின்ன பொண்ணு.
பிளாட்டுக்கு வரல வரலன்னுக்கிட்டு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும். லட்சுமி அக்கா, நான் குடத்தை கொண்டு வர மறந்துட்டேன் பார்த்துக்கோங்க. ஒரு 2 குடம் நான் கொடுங்களேன், விளையாட்டு கொடுத்துட்றேன்.
அட மல்ல மாடுகளா, அவங்க இப்பதானே சொன்னாங்க எடுத்துன்னு வரணும்னு. காது எங்க வச்சிருந்தீங்க? அதெல்லாம் கொடுக்க முடியாது. நான் எல்லாத்துலயும் தண்ணி பிடிச்சி வச்சிருக்கேன். பொங்க அதுமா தண்ணி நிறைய தேவைப்படும் சொல்லிட்டு எல்லாத்துலயும் தண்ணி பிடிச்சி வச்சிருக்கேன். என்கிட்ட எதுவும் கிடையாது, வீட்டில் போய் எடுத்துட்டு வாங்க. எக்கா ஓவரா படம் காட்டாது என்ன? எத்தனை வாட்டி என்னை ஏமாத்தி ஏமாத்தி தண்ணி பிடிச்சிருப்ப. ஒரு வாட்டி குடம் கொடுத்தா என்னக்கா, ஒரே அடியா தான் சிலுப்புற, அப்புறமா தண்ணி வந்தா பிடிச்சிக்க. என்னது ஏமாத்தி தண்ணி பிடிச்சனா? நீ கண்டையோ? உன்ன மாதிரி நினைச்ச எல்லாரையும் போற இடத்துல எல்லாம் ஏமாத்தி திரியறதுக்கு என்னால குடம் தர முடியாதுன்னா தர முடியாது. வார பேர் ரெண்டு பேரும் எடுத்துட்டு வர வேண்டியதானே, வளர்ந்த மாடுங்களா? நான்லாம் தர மாட்டேன், அவ்வளவுதான். என்ன மாதிரியா? ஆமா ஆமா, நீ தான் ரொம்ப நல்லா வரல, குடத்தை கொடுக்க வேண்டியதானே, விளையாடிட்டு தானே கொடுக்க போறேன். நான் என்ன வீட்டோட எடுத்துட்டு போயிட போறேன்? அதுக்கு உங்களுக்கு மனசு வரல. என்ன என்ன சொல்லுது இவ பாரு.
லட்சு குடு லட்சு, நான் புறவை கூட எங்க வீட்டுல இருந்து எடுத்துன்னு வந்து கொடுக்கேன்.
ஏன் யாரு இவ திருப்பி திருப்பி சொல்லினே சொல்லின்னு இருக்கா? நாளைக்கு வேற பொங்க வேற கணக்கு தலைக்கு மேல. ஊர்ல இருந்து சொந்தக்கார வேற சுக்காரவெல்லாம் வர சொல்லிட்டு வேற, அவங்களுக்கு ஆக்கி போறதுக்கு தண்ணி வேணாமா? அதெல்லாம் முடியாது. அந்த நேரத்துல போய் தண்ணி ஊடு ஊடா தூக்கி நனைய முடியாதுடி. அதெல்லாம் என்னால கொடுக்க முடியாதா? கொடுக்க முடியாதா? சும்மா குடுங்க லட்சுமிக்கா. தாயா புள்ளைய பழகிட்டு ஒரு குடத்துக்கு நம்ப மாட்டீங்களா? எப்ப உங்ககிட்ட போராட்டமா போராட வேண்டியதா இருக்கே.
ஏ நாலு முடி, நீ மாட்டு வா, வீடு திறந்தே தான் வச்சிருப்போவ அந்த முத்துப்பாண்டியனை. நம்ம மாட்டு போய் குடத்துல இருக்க தண்ணியெல்லாம் சாய்ச்சிட்டு குடத்தை எடுத்துன்னு வருவோம். இதுகிட்ட என்ன பேச்சு?
அதான் சரி சின்ன பொண்ணு, நம்மள எவ்வளவுதான் கெஞ்சி கெஞ்சி பாக்க. ஏய் மாடே, ஏய் பாருங்க ராணி அக்கா இவ்வளவு பண்ற வேலையை. நாளைக்கு சொந்தக்காரங்களா வந்தா நான் என்னத்தானே பண்ண? சரி விடு லட்சுமி, இவனும் ரெண்டு ஆட்டம் தான் வைப்பானுவேன். ஏற்கனவே ஒரு ஆட்டம் முடிய போகுது, அடுத்த ஆட்டம் நம்ம தான். உனக்கு தண்ணி ஏதாவது தேவைப்பட்டா என்கிட்ட வந்து வாங்கிக்க.
ஏக்கா இப்பவே நான் ரூல்ஸ் எல்லாம் சொல்லிட்டேன். நல்லா டவுட் ஏதாவது இருந்தா கேட்டுக்குங்க. பறவை அது இதுன்னு சொல்லி உங்களுக்குள்ள சண்டை வந்துச்சுன்னா எனக்கு தெரியாது. லேசா கீழே கூட சாஞ்சாலோ இல்லை இன்னொரு கையால பிடிச்சாலோ அவுட்டு தான். அப்புறமேட்டா ஏன் தம்பி இப்படி பண்ணிட்ட, நீ வேணும்னே பண்ற, அவங்களுக்காக பண்ற, இவங்களுக்காக பண்ற அப்படின்லாம் சொன்னா செல்லாதுக்கா. நான் இப்பவே சொல்லிட்டேன். 1 2 3.
எம்மா சீக்கிரமா வா. எம்மா வாமா. சியானா அப்படியே பெராக்கு பார்த்து நிக்காதடி. அம்மா வாமா வாமான்னு சீக்கிரமா சொல்லு சியானா. அம்மா ஒரு உற்சாகத்துல அப்படியே மொத பரிசு வாங்கிடுவா வந்து. என்ன சொல்லு? வாயா புத்த உன்னை இருட்டி ஆட்டத்தை முடிச்சிட்டு ஒன்னு பேசிக்கிறேன். ஆளை பாரு நல்லா.
ஐயோ வலிக்கு முன்ன பின்ன குடந்துக்கி எனக்கு பழக்கம் இல்லையே, எல்லா வலியும் மாமியார் இல்லை செய்யும். ஐயோ வழுக்கு வழுக்கு. நாலுமுடி.
எம்மா எம்மா நீங்க அவுட், வெளியே வாங்க வெளியே வாங்க.
அட்டக்கட்டவளே, என்ன இந்த இழுவ முன்னாடி போறா முந்திக்கிட்டு. ஐயோ இவ ஜெயிச்சிருவாளா? எல்லா போட்டியிலும் எல்லாரும் ஜெயிக்கிறாங்க, நம்ம மட்டும் ஒரு பரிசு வாங்குறது இல்ல. இந்த விளையாட்டை விடவே கூடாது. எப்படியாவது என்னத்தையாவது பண்ணியாவது ஜெயிச்சாகணும். ஏய் இழுவ, அங்க பாரு உன் புருஷனை பாருடி. ஏன்க்கா என்னாச்சு? ஏ என்ன ஆச்சா? அங்கட பாருடி. இதுதான் முக்கியமா உன் புருஷனை விட? ஏக்கா என்னக்கா? ஓடிட்டா ஓடிட்டா. இழுவ நான் பாருன்னா நீ செய்ய இப்படி பார்க்கணும். அதை விட்டுட்டு ஒரே அடியா திரும்பி பார்த்தா கீழே விழதான் செய்யும். போட்டி நாலு முடி. இப்ப நம்ம தான் முதல்ல போயின்னு இருக்கோம். பரிசு கண்டிப்பா நமக்கு தான். நம்மள ஜெயிக்க யாருமே இல்ல. சின்ன பொண்ணையே ஜெயிக்கல, வேற எவ ஜெயிச்சிட போறா? வசந்தி ஏதாவது ஒரு பக்கம் போ வசந்தி. இப்படி போனா இப்படிக்கா வர, அப்படி போனா அப்படிக்கா வர, தள்ளு. அக்கா என்னக்கா பேசுறீங்க? இங்க எங்கக்கா இதுக்கு மேல போக இடம் இருக்கு, அப்படிக்கே போங்க. ஐயோ இன்னும் கொஞ்சம் தான் கொஞ்சம் தான். ஐயோ கொடுக்குற 10,000 ரூபாய்க்கு நம்ம என்ன வாங்க என்ன வாங்க, ஐயோ என்ன வாங்கன்னு ஒன்னும் கை கால்லாம் ஓடலையே. நமக்கு தான் நிச்சயமா அந்த பரிசு. வசந்தி தள்ளு வசந்தி. இந்த ராணி அக்காவுக்கு வேற வேலை இல்ல, எல்லா பரிசும் இதே அள்ளின்னு போயிடலான்னு வேணும்னே வந்து என்ன தள்ளு தள்ளுன்னுது. எக்கா அப்படிக்கே போக்கா.
சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, பார்த்து விட்டுறாதீங்க. வாங்க வாங்க முன்னாடி வாங்க.
என்ன வசந்தி, இங்க வந்து உன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டியா? வேணும்னே தானே என்ன தள்ளி விட்ட. நவுரு நவுரு நீ எத்தனை வாட்டி சொன்ன, அங்கிட்டு இடம் இருந்தா நான் போக மாட்டேனா? எக்கா இதோ பாருங்கக்கா, நான் ஜெயிக்க போறேன்ற பொறாமையில தானே நீங்க தள்ளி விட்டீங்க. நீங்க என்ன சொல்றீங்களா?
மொத பரிசு வின் பண்ணிட்டாங்க லட்சுமி அக்கா. இவங்க தான் இந்த போட்டியில ஜெயிச்சாங்க.
ஐயோ, இதுவும் போச்சு. இதாவது ஜெயிச்சு எப்படியாவது வீட்டுக்கு ஒரு பரிசுனா எடுத்துட்டு போயிடலாம்னு இல்ல நினைச்சேன். ஐயோ, நான் கட்டண பணம் ஃபுல்லா போச்சு. எல்லாம் 100 200 கொடுத்து 10,000 20,000 பரிசு அள்ளிட்டு போறாங்க. நான் மட்டும் ஒண்ணுமே வாங்கலையே. இப்ப என்னத்த பண்ணுவேன்?
ஏமா எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. அடுத்த போட்டி ஓட்ட பந்தயம் சின்ன பிள்ளைகளுக்காக. சின்ன பிள்ளைகளாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் சொல்லலைன்னா சொல்லப்படாது.
என்னது குழந்தைங்களுக்கான ஓட்டப்பந்தயமா? குழந்தை குழந்தை குழந்தை, நான் வச்சிருக்கேனே குழந்தை, இதுல எப்படி நான் தோக்குறேன் நான் பாக்குறேன். சீனா சீனா மக்களே, ஐயோ என்ன காணோம், இவ்வளவு நேரம் இங்க தான் இருந்தா. ஏ சீனா, நம்மளுக்கு ஒரு பரிசு கன்ஃபார்ம். எங்கடி இருக்க? இல்லம்மா, சீனா ஓடிட்டா. ஓடிட்டாளா அவள? நான் வரல. சீனா பிள்ளைய வேணான்னு தலைய திருகி கடாசிருவோம் பாத்துக்க. ஏன் சீனா இப்படி பண்ற? உன் கூட தானே சுத்தின்னு இருக்கா அந்த கனி. எல்லாத்துலயும் அவளே ஜெயிக்கிறா சீனா. உனக்கு ஒரு அறிவு கிடையாது. ஆடுனா ஆட மாட்ற, பாடுனா பாட மாட்ற, அட்லீஸ்ட் ஓடவாத செய்ய. அதுக்கு கூட உனக்கு கொடை. அம்மா எனக்கு ஓட தெரியாது, நான் வரல. ஓட தெரியாதா? ஏன் சீனா இப்படி பண்ற? அந்த கனி நேற்று ஃபுல்லா பரிசு அவதான் சீனா வாங்கினா. அம்மைக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், நீ வாங்கினா எவ்வளவு சந்தோஷப்படுவ அம்மா. நீ ஓடிதான் ஆகணும் இன்னைக்கு, புரிஞ்சுதா இல்லையா? அம்மா கனியே ஜெயிக்கட்டுமா, நான் வரல. வாயை மூடிட்டு வாட்டி, நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் நீ செய்யு, அவ்வளவுதான். நீ ஓடுற, பரிசு வாங்குற. சியானாவா? சியானாவெல்லாம் நான் அசால்ட்டா தோக்கடிச்சிருவேன். ஏன் மஞ்சள் முடி பல்ல பேத்துறோம் பாத்துக்க. இப்ப சியானா தான் ஜெயிப்பா. ஏன் சியானா இப்படி பண்ற? நீ தான் இப்ப ஜெயிக்கிற. கடைக்கு போயிட்டு வந்து விளையாட போடினா வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது, ஒரே ஓட்டமா ஓடுவில, அதே மாதிரி ஓடு. அது நிக்கிறாரு பாரு ஒரு அண்ணன், அந்த அண்ணன் கையை போய் தொட்டா மட்டும் போதும், புரியுதா? அம்மா வேணாம்.
பசங்களா ரெடியா? 1 2 3 ஓடுங்க.
சீனா அவ்வளவுதான் அவ்வளவுதான், முத பரிசு உனக்கு தான். அழகா ஓடின்னு இருக்க, ஓடு ஓடு சீனா ஓடு. அச்சச்சோ, மஞ்சள் முடி என்னாச்சுடா? எலும்பு எலும்பு. சீனா கால் வலிக்குதுடி, கீழ விழுந்துட்டா. சரி சரி, நீ அழாத, நான் மண்ணு தொட்டு வச்சுட்டேன், எல்லாம் சரியா போயிடும். சீனா ஓடு சொன்னா நின்னு அவன ஆணு பேராக்கு பார்த்து நிக்க பாரு. ஏய் சின்ன ஓடு.
என்ன நாலு முடி நீ பேசுற? சியானா பத்தியா மஞ்ச முடி விழுந்ததும் யோசிக்காம போயிட்டு அவன் காலெல்லாம் தட்டி விட்டு ஆறுதலா பேசுறா. எவ்வளோ நல்ல பொண்ணா இருக்கால.
இவ ஓமவளான்னு எனக்கே சந்தேகமா இருக்கும் சில நேரம். பாரதை விட்டுட்டு ஏசின்னு கிடக்க.
அட நீ வேற ஏன் சின்ன பொண்ணு நல்லவளா இருந்தா என்ன பரிசு தூக்கி கையிலயா கொடுத்துட போறாங்க? இவளுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? ஓடி போய் முத பரிசு வாங்க வேண்டியதுதானே. சின்ன பொண்ணு இவ போய் தூக்கி விட்டா யாராவது என்னம்மா நீ பாவப்பட்டு தூக்கி விட்ட அப்படின்னு பரிசா தூக்கி கொடுக்க போறாங்க. அந்த கனி பாரு எம்மா சாமர்த்தியமா ஓடி போய் முத பரிசு வாங்கிட்டா. ஏம்மா வலிக்கு. ஏன் சியானா இப்படி எல்லாத்தையும் ஏமாந்து ஏமாந்து ஏமாலியே நிக்க? வீட்டுக்கு 500 ரூபா கேட்டானுங்க, பொங்கலுக்கு பரிசா கொடுத்துருவோன்னு சொல்லி நான் அப்பே மாட்டேன்னுட்டு 100 ரூபா மனசை கல்லாக்கின்னு கொடுத்தேன். கடைசி வரைக்கும் எந்த பரிசுமே ஜெயிக்காம போயிட்டேனே. என் 100 ரூபா, என் 100 ரூபா, என் 100 ரூபா. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்குலாம் என்ன பிடிக்குமா? ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கும்னா ஒரே ஒரு ரெட் கலர் ஹார்ட் கமெண்ட்ல போடுறீங்களா ப்ளீஸ்?